எல்லோருக்கும் வணக்கம். நான் மூத்த சமூக ஆர்வலர், பேர் வி. சந்தானம். 50 ஆண்டுகளுக்கும் மேலாக குரோம்பேட்டையில் வசித்து வந்து சமூக பணியிலே ஈடுபட்டிருக்கிறேன். அந்த வகையில் உங்களோட ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது என்னன்னா, நீங்கள் காட்சியில் பார்க்குறீங்க, வீடியோவில் பாருங்கள். அது வந்து சர்வீஸ் ரோடு, போஸ்ட் ஆஃபீஸு தாண்டி இடது பக்கத்தில் சர்வீஸ் ரோடு சிஎல்சி ரோடை கனெக்ட் பண்ணுது. அதாவது ஃபுட் ஓவர் பிரிட்ஜுக்கு பக்கத்தில் சர்வீஸ் ரோடு. அந்த சர்வீஸ் ரோடை நீங்களே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. கண்ணீர் வருது எனக்கு அதை பார்த்த உடனே. அந்த சாலையை, அந்த சாலை சர்வீஸ் சாலையை வந்து நெடுஞ்சாலைத்துறை தான் வந்து பராமரிக்கணும். அந்த அந்த பர்டிகுலர் ஸ்ட்ரெச்சு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து சிஎல்சி ரோடு வரைக்கும் டைல்ஸில் புதைச்சிருப்பான். டைல்ஸ் புதைச்சி ரோடு இருக்கும். ஆனால் அந்த டைல்ஸ் எல்லாம் உடஞ்சி நொறுங்கி துருத்தி கொண்டு பொதுமக்களுக்கு பெருத்த இடைஞ்சலா இருக்கு. சைக்கிள்ல போக முடியல. ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் அந்த சர்வீஸ் ரோடை தான் பயன்படுத்துறாங்க. வண்டியிலையும் போறாங்க. சைக்கிள்ல போறவன் வண்டியில போறவன் எல்லாம் விழுறான் கீழே. காலை வச்சா அப்படியே ஆடுது, டைல்ஸ் புதையுது. இந்த மாதிரி ஒரு நிலைமையில ஒரு நெடுஞ்சாலைத்துறை ஒரு சர்வீஸ் ரோடை பராமரிக்கிறதுக்கு லாயக்கு இல்லை. இவங்களை என்னதான் சொல்றது? கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக நான் போராடி வரேன். எத்தனை முறை எழுதினாலும் அவன் செய்யறேன் செய்யறேன்னு சொல்றாங்களே தவிர இதுவரையிலும் செய்யல. ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி இது. நீங்க பாருங்க, அந்த டைல்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. உடைஞ்சு நொறுங்கி விலகி அந்த மண்ணிலிருந்து வெளியில வந்து அதுல யாராவது நடக்க முடியுமா? ஒரு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அந்த இடத்துல வந்து பார்க்கட்டும், அப்ப தெரியட்டும். அதனால சொல்லி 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 எனக்கு அலுத்து போய் சலிச்சு போனதுனால வேற வழியின்றி வர ஞாயிற்றுக்கிழமை காலமை 10ல இருந்து 10:30க்குள்ள கோஷம் எழுப்பி, நெடுஞ்சாலைத்துறைக்கு எதிராக கோஷம் எழுப்பி உடனடியாக அந்த சர்வீஸ் சாலையை இந்த டைல்ஸ் பதிக்கிறதுக்கு என்ன செலவாகும்? செலவே ஆகாது, எந்த செலவும் இல்லை. அதை நோண்டிட்டு மறுபடியும் பதிக்க வேண்டியதுதான். அதை புதுசா ஒரு 4-5 டைல் போட வேண்டியதா இருக்கும். நொறுங்கி போயிருக்குது. ஸோ இதற்கு தீர்வு உடனடியாக அந்த நெடுஞ்சாலைத்துறை, city roads, divisional engineer, assistant engineer, road inspector இவங்கெல்லாம் அதை பார்த்து உடனடியாக செய்யலைன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா நாங்கள் போராட வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும். அதுக்கு இடம் கொடுக்க கூடாது நெடுஞ்சாலைத்துறை. நாங்க வர 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10ல இருந்து 10:30க்குள்ள கோஷம் நெடுஞ்சாலைத்துறைக்கு எதிராக கோஷம் எழுப்பி கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிப்போம்.